பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்து கொண்டு வருகிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் அருமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். உங்களுடைய என்னுடைய நம்முடைய நிந்தைய ஆண்டவர் இயேசு முற்றிலும் நீக்கி விடுவேன் என்று சொல்லி வாக்குரைக்கிறத வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. இது முன்பதாக அறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். அந்த வசனத்தின் தொடக்கத்தை பாருங்க. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவாராம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். ஆமென். உங்களுக்காக, எனக்காக, நமக்காக கல்வாரி சிலுவையில தன்னையே அவர் தாழ்த்தி ஒப்பு கொடுத்ததின் மூலமாக நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்துல காணப்படக்கூடிய தோல்விகள், போராட்டங்கள், பலவீனங்களை முற்றிலுமாக ஆண்டவர் ஜெயமாக விழுங்குகிறார். ஆமென். எனக்கு அன்பான தேவ ஜனமே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில வெற்றிகளை கொடுக்கும்படியாகவே அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார் என்று சொல்லி வேதம் அருமையாக இந்த இடத்துல சொல்கிறது. அதுல ரெண்டாவது பகுதி பாருங்க. கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து. யோவான் பதினாலு பதினெட்டுல வேதம் அருமையாக சொல்கிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அருமையாக சொன்னாரு. உங்களுடைய என்னுடைய கண்ணீரை துடைப்பதற்கு அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். மார்த்தாள், மரியாள் மற்றும் அந்த பகுதியில் உள்ள அத்தனை பேரும் வேதனையோடு இருக்கிற வேளையில, லாசருவின் மரணத்தை குறித்து வேதனையோடு இருக்கிற அந்த வேளையில ஆண்டவர் இயேசு அந்த பகுதிக்கு வந்த பொழுது அவர் கண்ணீர் விட்டார் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அன்பின் ஆண்டவராகிய இயேசு கண்ணீர் விடுகிறார். வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர்களை துடைக்கிற தேவன், அந்த துக்கத்தில் அவர் பங்கு கொள்ளுகிற தேவன். எனக்கு அன்பான சகோதரன், எனக்கு அன்பான சகோதரி, அன்பான ஊழியர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கண்ணீரின் பாதையில சென்று கொண்டிருக்கிறீர்களோ, மரணத்தை ஜெயமாக விழுங்கின அன்பின் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், உங்களுடைய முகங்களில் இருந்து கண்ணீர்களை எல்லாம் நான் துடைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வேதாகமத்துல ஒருவேளை மிகப்பெரிய அப்போஸ்தலர் பவுல், ஆண்டவரே நான் சோர்ந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி சொன்ன பொழுது, உன்னுடைய பலவீனங்களிலே என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அருமையாக பேசினாரே. உங்களுடைய என்னுடைய கண்கள் கண்களில காணப்படக்கூடிய எல்லா கண்ணீர்களையும் அவர் துடைப்பதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய முகத்தில், நம்முடைய வாழ்க்கையில, அன்றாட ஓட்டங்களில், உலக ஓட்டங்களில், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருவேளை தொடர்ந்து பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள், தோல்விகள் மேல் தோல்விகள், ஒருவேளை விழுந்து விழுந்து எழுந்திருக்கிற ஒருவேளை சூழ்நிலைகள் இருக்கிறதோ, பயப்படாதிருங்கள். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் உங்களுடைய கண்ணீரை எல்லாம் துடைத்து, உங்களுடைய முகங்களில் இருக்கிற கண்ணீரை எல்லாம் துடைத்து தம்முடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் மாற்றி விடுவாரா.
நிந்தை, அநேக நேரத்தில் வேதனை, கசப்புகள், மாறாவின் கசப்புகள், கடினமான அனுபவங்கள், கடினமான பாதைகள், ஊழியத்தின் பாதையில கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ அன்பான ஊழியர்களை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள். ஆமென். உங்களுடைய நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலுமாக அகற்றுவதற்கு என் ஆண்டவர் இயேசு உண்மை உள்ளவராக இருக்கிறாரா? ஊழியக்காரர்களுக்கு மாத்திரமல்ல, தம்மை நேசிக்கிற, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவருடைய நிந்தைகளை, அவருடைய அவமானங்களை, அவருடைய வேதனைகளை துடைப்பதற்கு, மாற்றுவதற்கு என் ஆண்டவர் இயேசு உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். முற்றிலுமாக மாற்றி விடுவாராம். ஆண்டவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்? உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையின் முகங்களில் காணப்படக்கூடிய எல்லா கண்ணீரையும் துடைத்து நிந்தைகளை எல்லாம் முற்றிலும் மாற்றுவதற்காகவே ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துல மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அதன் மீது வெற்றி சிறந்தார். இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அந்த நல்ல ஆண்டவர் இயேசுவிடத்துல நம்முடைய வாழ்க்கையை கொடுப்போமா? ஆண்டவரே, முற்றிலுமாக என்னுடைய வாழ்க்கை நிந்தைகளை எல்லாம் மாற்றி விடுங்க சுவாமி என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில நம்முடைய சமூகத்துல சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக வந்து நிற்க கர்த்தர் உதவி செய்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். நீர் அநாதி தேவன், நீர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆண்டவரே, உம்முடைய அன்பின் அற்புதத்தின் கரத்தை நீட்டி தேவையோடு இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளுக்கு உம்முடைய அன்பின் அற்புதத்தை செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்துல கெஞ்சி மன்றாடுகிற ஆண்டவரே, நீர் ஒருவராய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன். ஆண்டவரே, மாறாவின் கசப்புகள் எல்லாம் மாற்றி போடுங்க ஆண்டவரே, கண்ணீர்களை எல்லாம் துடைத்து போடுங்க ஆண்டவரே. முற்றிலுமாக நிந்தையை நான் எடுத்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தீரே அப்பா. அந்த வாக்குகள் ஆம் என்று ஆமேன் என்று உங்களுடைய வாழ்க்கையில பரிபூர்ணமடைய எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க சுவாமி. உடைய நாம மகிமைப்படுவதாக. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.